எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் ஜான்சி. நான் கள்ளக்குறிச்சி டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வரேன். நான் டூ தௌசண்ட் நைன்டீன் வந்துட்டு யூஜி முடித்தேன். டிஎன்ஏ கோயம்புத்தூரில் முடித்தேன். இப்போ ஃபைவ் இயர்ஸ் ஆயிடுச்சு. நான் யூஜி முடிக்கும் போதே நினச்சேன், கண்டிப்பாக வந்துட்டு நம்ம பிஜிலாம் போயிடக்கூடாது. ஏன்னா யூஜி முடிக்கிறதுக்கே தெரியும், அக்ரி ஸ்டூடெண்ட்ஸ்க்கு தெரியும், யூஜி முடிக்கும் போதே போதும் போதும்னு ஆயிடுச்சு. ஆனால் அப்புறம் வந்துட்டு one and half years corona லீவ்ல வீட்டில் இருக்கும் போது தான் சரி இனிமேல் நம்ம என்ன பண்ண போகிறோம், இப்படி இருந்துடக்கூடாது, சரி பேசாமல் பிஜி போட்டுடலாமேன்னு சொல்லிட்டு சும்மா பிஜி என்ட்ரன்ஸ் எழுதினேன். அப்புறம் பிஜி என்ட்ரன்ஸில் சீட் கிடச்சிருச்சு. மறுபடியும் டிஎன்ஏ கோயம்புத்தூர்லேயே சீட் டெக்னாலஜி முடித்தேன். டூ இயர்ஸ் முடிச்சதுக்கு அப்புறம் சரி இனிமேல் நம்ம வந்துட்டு பிஹெச்டிலாம் போக தேவையில்ல, ஏதாவது ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கும் போது தான் என் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் இங்கே வந்துட்டு ஏஓ ஆனது வந்துட்டு எனக்கு தெரியும். அப்போதான் suresh academy பற்றி எனக்கு தெரியும். சரி நமக்கு கொஞ்சம் மேக்ஸ் கொஞ்சம் கொஞ்சம் வரும், நம்ம ஏன் வந்துட்டு பேங்கிங் லைனில் ட்ரை பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு இங்கே வந்து ஜாயின் பண்ணேன். நான் பிஜி முடிச்சுட்டு வந்த உடனே ஒரு கிளாஸ் பேட்ச் இருந்துச்சு. கிளாஸ் பேட்ச் முடிஞ்சு ஒரு ஒன் வீக்லேயே ப்ரிலிம்ஸ் வந்துட்டு அட்டம் பண்ணோம். சரி ஃபர்ஸ்ட் ப்ரிலிம்ஸ் தானே, வந்தால் பார்த்துக்கலாம், இல்லைன்னா வந்துட்டு நெக்ஸ்ட் அட்டம்ப்ட்ல பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு அப்படியே கொஞ்சம் கேர்லெஸ்ஸாக அப்படியே விட்டுட்டேன். ரிசல்ட் வந்துச்சு, பார்த்தா கிளியர் ஆயிட்டேன். அதுதான் எனக்கு ரொம்ப ஷாக்காக இருந்துச்சு. அப்பாட்ட போய் சொன்னேன், அப்பா ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட்லேயே வந்துட்டு ப்ரிலிம்ஸ் கிளியர் பண்ணிட்டேன்ப்பா அப்படின்னு சொன்னதுக்கு அவர் சொன்னாரு, அப்படியம்மா மெயின்ஸும் நீ அப்படியே கிளியர் பண்ணிட்டேன்னு சொல்லிட்டாரு. எனக்கு ரொம்ப பயம், இன்னும் டென் டேஸ் தானே இருக்குது, எப்படி நம்ம வந்துட்டு மெயின்ஸ் படிக்கவே இல்லையேன்னு சொல்லிட்டு சரி டென் டேஸ் என்னால் ஃபுல் எஃபோர்ட் கொடுத்து முடிஞ்ச வரைக்கும் சிலபஸ் கவர் பண்ணேன். ஆனால் ரிவைஸ் பண்ண முடியல என்னால். அதுதான் நாங்கள் பண்ண மிஸ்டேக். மெயின்ஸும் கிளியர் ஆயிடுச்சு. லைஃப்லேயே ஃபர்ஸ்ட் டைம் இன்டர்வியூ ரொம்ப பயந்தேன். வீட்டுக்கு ஃபோன் பண்ணி அழ ஆரம்பிச்சிட்டேன் ஹாஸ்டல்லேருந்து. எனக்கு நான் பயமா இருக்கு, எனக்கு என் கூட படிச்ச யாருமே கிளியர் ஆகல, நான் மட்டும் தான் இன்டர்வியூக்கு போறேன், எனக்கு எப்படி பண்றதுன்னு தெரியலன்னு சொல்லிட்டு ரொம்ப பயந்தேன். அப்புறம் இங்கே இன்டர்வியூ கிளாஸ்லாம் எடுத்தாங்க, பேங்கிங் அவேர்னஸ் கிளாஸ்லாம் எடுத்து அது ஃபுல்லாக தெரிஞ்சிட்டு அப்புறம் தான் எனக்குள்ள ஒரு செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் வந்துச்சு. இங்கே வச்சு மார்க் இன்டர்வியூல நான் ஃபர்ஸ்டா நேம் கொடுத்து ஃபர்ஸ்டா அட்டன் பண்ணணும், எனக்குள்ள இருக்க பயத்தை போக்கணும்னு நினைச்சு ஃபர்ஸ்டா நேம் கொடுத்து ராஜா சார்ட்ட ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இன்டர்வியூ அட்டன் பண்ணேன். இங்க ரெண்டு மூணு மார்க் இன்டர்வியூ அட்டன் பண்ணேன். அங்க போய் இன்டர்வியூல கொஞ்சம் பயம் இருந்துச்சு. ஆனா இங்க இன்டர்வியூ அட்டன் பண்ணதுனால அந்த பயம் போய் நல்லா பண்ணேன். இன்டர்வியூல சொன்னாங்க, நீங்க நல்லா எக்ஸ்பிளைன் பண்றீங்கம்மா, நீங்க ஏன் டீச்சிங் ப்ரொஃபஷன் போக கூடாது, எம்எஸ்சி முடிச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்க அப்படிலாம் கேட்டாங்க. ரிசல்ட் வந்துச்சு. கடைசியில பார்த்தா மெயின்ஸ்ல ஒரு மூணு மார்க்ல கம்மியாயிடுச்சு. நான் அப்ப புரிஞ்சுக்கிட்டேன் நம்ம எங்க லேக் பண்றோம், மெயின்ஸ்ல தான் நமக்கு லேகிங்கா இருக்கு. ஸோ நெக்ஸ்ட் டைம் வந்துட்டு மெயின்ஸ்ல நம்ம முன்னாடியே படிக்க ஆரம்பிச்சணும்னு சொல்லிட்டு மெயின்ஸ் படிக்கலாம்னு நினைச்சிட்டு இருந்தேன். நடுவில் மேரேஜ் ஆயிடுச்சு. மேரேஜ் முடிச்ச உடனே ரிலேட்டிவ்ஸ்லாம் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க, பொண்ணு மேரேஜ் முடிச்ச உடனே எதுக்கு படிக்க அனுப்புறீங்க, வீட்லயே இருக்கட்டும். ரெண்டு சைடு ரிலேட்டிவ்ஸும் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா அப்பா அம்மா, என் மாமனார் மாமியார், ஹஸ்பண்ட் இவங்க மட்டும் தான் ஃபுல் சப்போர்ட் பண்ணி நீ போ படி பாத்துக்கலாம், என்னன்னாலும் பாத்துக்கலாம்னு சொல்லி நான் அனுப்புனாங்க. நான் எனக்காக இல்லைனாலும் அவங்களுக்காக படிச்சு வேலைக்கு போகணும்னு நினைச்சு கஷ்டப்பட்டு படிச்சேன், வேலைக்கு போயிட்டேன். நான் எல்லாருக்கும் ஒன்று சொல்லிக்கணும்னு நினைக்கிறேன், நம்ம நமக்காக படிக்கணும்னாலும் சரி, நம்மளை கஷ்டப்பட்டு படிக்க வச்சு நம்ம என்னைக்காவது ஒரு நாள் அவங்கள பெருமைப்படுத்துவோம், இந்த மாதிரி ஒரு ஸ்டேஜ்ல கொண்டு வந்து நிறுத்துவோம்னு சொல்லிட்டு நமக்காக காத்துக்கிட்டு இருக்காங்களா நம்ம பேரண்ட்ஸ், அவங்களுக்காக கஷ்டப்பட்டு படிச்சா கண்டிப்பா சக்சஸ் நம்மள வந்து சேரும். நான் என்னோட பேரண்ட்ஸ், என்னோட இன்லாஸ்
செல்வி ஜான்சி அவர்களின் பெற்றோர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறோம்.
என்னோட பேரண்ட்ஸ் என்னோட இன்லாஸ், என்னோட ஹஸ்பண்ட் எல்லாருக்குமே வந்துட்டு ரொம்ப thanks சொல்லிக்கணும். முக்கியமா இன்ஸ்டியூட்டுக்கு, ராஜா சாருக்கு.
என்ன கஷ்டம் அவருக்கு, அவ்வளோ உடம்பு சரியில்லைனாலும் வந்து கிளாஸ் எடுப்பாரு.
செல்வி ஜான்சி அவர்களின் கணவரையும் மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறேன்.
மார்க் இன்டர்வியூலாம் அட்டன் பண்ணும்போது அவருக்கு ரொம்ப தலைவலி இருக்கும். சார் சொல்லிட்டு இருப்பாரு, என்னால முடியலனாலும் பரவாயில்ல, உங்களுக்காக நான் வந்து இங்க நிக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாரு. ஸோ ராஜா சாருக்காக நான் ரொம்ப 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 thanks சொல்லிக்கணும். அவர் என்ன கேட்ட ஃபர்ஸ்ட் கொஸ்டின் தான் இன்டர்வியூல என்ன போய் கேட்டாங்க. எனக்கு அப்ப ராஜா சார் தான் கண் முன்னாடி வந்து நின்னாரு. ஸோ வந்துட்டு இங்க நிறைய மார்க் இன்டர்வியூஸ் அட்டன் பண்ணுங்க. என்ன வந்து இன்டர்வியூ எடுக்க வச்சாரு சார். நான் நிறைய பேருக்கு இன்டர்வியூ கேட்டேன். அங்க நிறைய பேர் வந்துட்டு நான் இன்டர்வியூ எடுத்தவங்களும் அங்க அங்க வந்திருந்தாங்க. அவங்கள பார்க்கும்போது எனக்கு தைரியம் வந்துச்சு, நம்ம இன்டர்வியூ எடுத்தவங்களே இங்க வந்திருக்காங்களே, நம்ம பயப்படக்கூடாது, நம்ம அவங்களுக்கு முன்னாடி பயத்தை காட்டக்கூடாது. அவங்களாம் சொன்னாங்க, அக்கா நீங்க இன்டர்வியூ எங்களுக்கு எடுத்தீங்க, நீங்க பயப்படக்கூடாதுன்னு என்கிட்ட வந்து அங்க சொன்னாங்க. ரிலேட்டிவ்ஸ்லாம் சொன்னாங்க, ஏன் நம்ம ஊர்ல இல்லாத இன்ஸ்டியூட்டா இங்கிருந்து எதுக்கு தூத்துக்குடி, நான் ஐநூறு கிலோமீட்டர் தாண்டி வரேன், இங்கிருந்து எதுக்கு தூத்துக்குடி போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. நான் சொன்னேன், நாங்க போவேன், வேலையோட திருப்பி வருவேன்னு சொன்னேன். இப்ப வேலையோட நிக்கிறேன் இங்க வந்து உங்க எல்லாரும் முன்னாடியும். என்னோட ஃப்ரெண்ட்ஸ், என்னோட ரூம்மேட்ஸ் எல்லாம் சப்போர்ட் பண்ணிட்டே இருப்பாங்க. எல்லாருக்குமே ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். எல்லாம் சொல்லிட்டே இருப்பாங்க, உன்னால கண்டிப்பா முடியும். அவங்க சொல்ல சொல்லதான் கண்டிப்பா நம்மளால முடியும், நமக்கு அந்த கெப்பாசிட்டி இருக்குன்னு நினைச்சு கண்டிப்பா கஷ்டப்பட்டு படிங்க, கண்டிப்பா வெற்றி உங்களை வந்து சேரும். Thank you.
இந்த நிறுவனத்திற்கு நான் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். அவங்க சொன்ன மாதிரி ஃபஸ்ட் அட்டம் முடிஞ்சு மேரேஜ் ஆகிடுச்சு. ஆனால் அவங்க அலைன்ஸை ஃபிக்ஸ் பண்ணதுலேருந்து சொல்லிட்டு இருப்பாங்க, என்னால் கண்டிப்பாக முடியும். நாங்கள் ஒரே வில்லேஜ் தான், சேம் வில்லேஜ், பக்கத்து ஒரு ஒன் கிலோமீட்டர் தான் எங்கள் வீட்டுக்கும் அவங்க வீட்டுக்கும் டிஸ்டன்ஸு. அப்போவே தெரியும் பொண்ணு நல்லா படிக்கிற பொண்ணு, அதுலேருந்து எல்லாமே தெரியும். எனக்கும் நம்பிக்கை இருந்துச்சு அவங்க மேலே. ஃபர்ஸ்ட்லேருந்தே சொல்லிகிட்டே இருப்பாங்க, நான் கண்டிப்பாக வேலைக்கு போயிடுவேன், நான் கண்டிப்பாக போய்டுவேன்னு சொல்லிகிட்டே இருந்தாங்க. அதேமாதிரி நாங்கள் எல்லாருமே நம்பணும். அதேமாதிரி அவங்களும் சக்ஸஸை வந்து மீட் பண்ணிட்டாங்க. Thank you.
Suresh I A S academy, வெற்றியின் முகவரி.